கேஷ் அனுப்பிச்சிட்டு அவங்க ஆதார் கார்டு எல்லாமே அனுப்பிச்சாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு ஒரு 14 டிக்கெட் 4000 ரூபாய்க்கு தரேன்னு சொன்னாங்க. அப்புறம் 3500 டிக்கெட் ஒரு 3, 3000 ரூபா டிக்கெட் ஒரு 5, 2000 டிக்கெட் ஒரு 8ன்னு 31 டிக்கெட் ஆயிடுச்சு. இப்போது நான் மொத்தமாக 1,00,500 ரூபா ஏமாந்துருக்கேன். இப்போ வரைக்கும் அவர் கான்டாக்ட்லேயே தான், ஆக்டிவ்லேயே தான் இருக்காரு. பட் ஆனால் காசு தரேன் தரேன்னு சொல்லிட்டு தரவும் மாட்டேங்கிறாரு. அவரை கொடுத்த ஆதார் கார்டை வச்சு செக் பண்ணி நாங்கள் போய் பார்த்தப்போ அவர் ஆல்ரெடி இந்த மாதிரி ரிமாண்ட் ஆயிருக்காரு, ஏதோ மோசடி பண்ணி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரின்ட்டு நான் சைபர் கம்ப்ளைண்ட்டில் கம்ப்ளைண்ட் பண்ணலாம், நீங்கள் வந்து ஜேசி ஆஃபீஸ் வந்தோம். இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறம் எப்படி ஆக்ஷன் எடுப்பாங்கன்னு எனக்கு தெரியல. எல்லாமே ஆன்லைனில் தான், அதுக்கான ப்ரூஃப்ஸும் என்கிட்ட இருக்குது, எல்லாமே இருக்குது. கம்ப்ளைண்ட் சைபர் கிரைம் கம்ப்ளைண்ட்டும் ஆன்லைனில் இருக்குது.
என்ன இதில் ஏமாந்துருக்க?
லைக் டிக்கெட் வாங்கி தரேன்னு சொல்லி இழுத்தடிச்சிட்டு இந்த IPL tickets CSK RCB மேட்ச்சுக்கு ஃபஸ்ட்டு 15ஆம் தேதி சென்னையில் நடக்கிற மேட்ச்சுக்கு 15ஆம் தேதி டிக்கெட் தரேன்னு சொன்னாங்க.
என்ன டிக்கெட்? ம். ம். மேட்ச்சுக்கு?
அப்புறம் இல்லை, ஆன்லைனில் வந்து 18ஆம் தேதி தரேன்னு சொல்லியிருந்தாங்க. அது முடிஞ்சோடனே நேரில் வந்து வாங்கிக்கோங்கன்னாங்க, இல்லை. அப்புறம் 20ஆம் தேதி தரேன்னு சொன்னாங்க, இல்லை. 21 தரேன்னு சொன்னாங்க, இல்லை. 22ஆம் தேதி மேட்ச் அன்னைக்கு நான் ஸ்டேடியத்துக்கு போனேன். கிட்டத்தட்ட ஒரு காலையில் 10 மணிக்கு 12 மணிக்கு போனேன். ஈவினிங் ஒரு 7:30 8 மணி வரையும் மேட்ச் ஸ்டார்ட் ஆகிற வரையும் நான் அங்கே இருந்தேன். எனக்கு டிக்கெட்டும் தரல. சரி, இல்லீகலாக உள்ளே அனுப்புகிறேன்லாம் சொன்னாங்க, அதுவும் அவர் பண்ணலை. நெக்ஸ்ட்டு ஃபைனலாக நாளைக்கு கேஷ் ரீஃபண்ட் பண்ணிடுறேன்னு சொன்னார். சாட்டர்டே ஆச்சு, சண்டே ஆச்சு, மண்டே ஆச்சு, இன்னும் ரீஃபண்ட் பண்ண மாதிரியே தெரியல இப்போதைக்கு. லைக் அதுக்கப்புறம் ஒரு ஃபேக்காக என்ன பண்ணார், கிரெடிட் கார்டு ஸ்வைப் பண்ணி நான் கேஷ் அனுப்புகிறேன்னு சொன்னார். அதை வந்து 10,000 தான் ஸ்வைப் பண்ணியிருக்காரு ரெண்டலாக. அதையும் வந்து ஃபேக்காக என்ன பண்ணியிருக்காரு, எடிட் பண்ணி 1 லட்சம்னு சொல்லி எனக்கு அனுப்பிச்சு ஏமாற்றிருக்காங்க. இது அதுக்கப்புறம் நேற்று நான் போலீஸ் கிட்ட போனோடனே அவர் பயந்து எல்லாமே நான் இல்லை ஆமாம் நான் இது ஃபேக்காக தான் பண்ணேன், 10,000 தான் ஃபர்ஸ்ட் எடுக்க முடியாது, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நான் தரேன் அப்படின்னு சொன்னார். இப்போ 40,000 ரூபாய்க்கு டிரான்சாக்ஷன் டீட்டெயில்ஸ்லாம் இப்போ தான் அனுப்பிச்சாரு. இதுக்கு முன்னாடி வந்து நிறைய கதை பொய், லைக் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடியாது ஃபோனில், அந்த மாதிரி நிறைய பொய்யா சொல்லிட்டு இருந்தார். ஒய்ஃப் இருக்காங்க, ஒய்ஃபோட தங்கச்சி வந்து அவங்க காரில் தான் பண்ணுறோம், அவங்க வந்து லவர் கூட வெளியே போயிருக்காங்க, சில்லி ரீசன்ஸ். நான் காசை ஏமாந்துட்டு நான் வந்து கெஞ்ச வேண்டியதாக இருக்கு அவர்கிட்ட. இப்போ ஃபைனலாக என்னன்னா, இன்னைக்கு தரேன்னு சொல்லியிருக்காரு, ஆனால் தரல, நாங்கள் நம்புற மாதிரி இல்லை. அதனால நாங்கள் சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். கம்ப்ளைண்ட் வந்து இப்போ அக்செப்ட் பண்ணி எடுத்துட்டாங்க. இன்னும் ஒரு 2 டேஸில் சிடிஆர் மூவ் பண்ணி அப்புறம் ஃப்ரைடே போல் கேட்ச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.